Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, PM Kisan திட்டம், அதாவது வருஷத்துக்கு 6000 ரூபாய் அப்படிங்கிற இந்த நிதியுதவி வாங்கிட்டு இருக்கக்கூடிய விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த வீடியோ பாருங்க. ஒரே ஃபேமிலியில இருக்கக்கூடிய விவசாயி வந்து மறுபடியும் வந்து ஒரு புதிய ஒரு PM Kisan திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணலாமா பண்ண முடியாதா அப்படிங்கிற பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஏன்னா இதை பத்தின ஃபர்தரா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கமெண்ட்ல வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. நாங்கள் ஏற்கனவே PM கிசான்ல வாங்கிட்டு இருக்கோம், பட் நாங்களும் எங்களுடைய சன்னும் வந்து ஃபார்மரா இருக்காங்க, நாங்கள் அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிற பத்தி கேட்டிருக்கீங்க. இதுக்காகவே ஒரு தனியாக வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதை பத்தி டீட்டெயிலாக இந்த வீடியோல வந்து நம்ம பார்ப்போம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுடைய மொபைல் நோட்டிஃபிகேஷன்ல வரும். ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கிற முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல இந்த PM Kisan அப்படின்னா வந்து என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். PM Kisan அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம் வந்து விவசாயிகா நீங்க இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஒரு பொருளாதாரத்தை வந்து மைண்ட்ல கருதி வந்து பிரதான் மந்திரி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணப்பட்ட ஒரு ஸ்கீம் தான் வந்து இந்த PM Kisan அப்படிங்கிற இந்த ஒரு சம்மன் நிதின்னு சொல்லுவாங்க. இது முழுக்க முழுக்க வந்து யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னா விவசாயியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா இந்த ஒரு ஸ்கீம் கான்செப்ட்ல வந்து 4 மாசத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு வந்து 2000 ரூபாய் 2000 ரூபாய் 2000 ரூபான்னு சொல்லிட்டு உங்களுக்கு 6000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு வந்து டைரக்டா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்லேயே வந்து கொடுக்குறாங்க. இந்த அமௌண்ட் வந்து எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுடைய விவசாய சார்ந்த தொழில்களில் நீங்க வந்து ஒரு ஈடு கருவிகள் வாங்குறதா இருக்கட்டும், வேற அந்த சின்ன சின்ன உரங்கள் வாங்குறதா இருக்கட்டும், மற்றபடி உங்களுடைய எக்ஸ்பென்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப வந்து பொருளாதாரத்தில் வந்து இது கம்மியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற கான்செப்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த 6000 ரூபாய் அப்படிங்கிற இந்த ஒரு உதவித்தொகையை வந்து கொடுத்துட்டு வந்தாங்க. இப்போ இதுல வந்து இருக்கக்கூடிய ப்ராப்ளம் என்ன அப்படின்னா ஒரே ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்க மறுபடியும் நம்ம வந்து ஃபில் பண்ணலாமா அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிறதா இதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற நம்ம ஒன் பை ஒன்னா பார்ப்போம். மத்திய அரசு விவசாயிகளுக்கு வழங்கும் PM Kisan நிதி திட்டத்தில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த இருவர் விண்ணப்பிக்க முடியுமா என்பதை பற்றி டீட்டெயிலாக இல்லை நம்ம வந்து பார்க்கலாம். நாட்டில் உள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் நிதி தேவையை பூர்த்தி செய்த பாரத பிரதமர் நரேந்திர மோடியால் கடந்த 2019ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட திட்டம் தான் வந்து பிரதம மந்திரி கிசான் சம்மன் நிதி அப்படிங்கிற இந்த ஒரு திட்டம். இந்த திட்டத்தின்படி விவசாயிகளுக்கு 4 மாதங்களுக்கு ஒரு முறை 2000 ரூபாய் என 3 தவணைகளில் ஆண்டுக்கு 6000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரை 16 தவணைகளில் 2000 ரூபாய் என தகுதியுள்ள அனைத்து விவசாயிகளுக்கும் நேரடியாக வங்கி கணக்கில் வரவு செய்யப்பட்டுள்ளது. இந்த பணம் விவசாயிகளின் வங்கி கணக்கில் நேரடியாக வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த முறைப்படி பயன்பெற விவசாயிகள் eKYC, அதாவது வந்து know your customer eKYC, Aadhaar card வச்சு eKYC அப்படிங்கிறது வந்து கட்டாயமாகும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நிறைய நபர்கள் வந்து eKYC பண்ணாம வந்து அப்ளிகேஷன் ஃபில்அப் பண்ணதோட பணம் வந்துட்டு இருந்தது. நீங்க சிஎஸ்சி சென்டர்ல போயிட்டு பயோமெட்ரிக் வச்சு நீங்க கண்டிப்பா வந்து eKYC பண்ணா மட்டும்தான் 17வது தவணை அப்படிங்கிறது உங்களுக்கு வரும் அப்படிங்கிறதும் இந்த வீடியோலயே உங்களுக்கு நான் அப்டேட்ல சொல்லியிருக்கிறேன். ஸோ அதையும் நீங்க பார்த்துக்கோங்க. இந்த நிலையில் ஒரே குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட விவசாயிகள் இருந்தால் இவர்கள் அனைவரும் PM Kisan நிதி கிடைக்குமா என விவசாயிகள் பலரும் சந்தேகத்தில் உள்ளது அப்படிங்கிறதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு டாபிக்.
ஏன்னா எதுக்காக அப்படின்னா, ஏன்னா இப்போ நம்மளுடைய அப்பா வந்து விவசாயியா இருக்காங்க, அப்போ நம்மளும் விவசாயி தானே, நம்மளுடைய பேர்லயும் வந்து ஒன்று அப்ளை பண்ணலாமா அப்படின்னு தான் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஆக்சுவலாக இல்லை என்னதான் சொல்ல வராங்க அப்படிங்கிற பார்க்கும்போது, விவசாயிகள் PM Kisan திட்டத்தில் விண்ணப்பிக்கவும் ஆண்டுதோறும் நிதியுதவி பெறுவதில் சில தகுதிகளை மத்திய அரசு வரைவரை செய்துள்ளது. இது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து போன வருஷம் நிறைய பேர் வந்து PM கிசான்ல வாங்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த கூட்டுப்பட்டால இருக்கக்கூடியவங்களுக்கு ஃபுல்லா வந்து இந்த PM Kisan அப்படிங்கிற இந்த ஒரு அமௌண்ட் வந்து வராத மாதிரி கட் பண்ணி விட்டாங்க, டீஆக்டிவேட் பண்ணி விட்டாங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து கூட்டுப்பட்டா யாரெல்லாம் வச்சு விவசாயம் பண்ணிட்டு இருந்தீங்களோ அவங்களுக்கு வந்து இந்த 6000 ரூபாய் அப்படிங்கிற நிதியுதவி வந்து கிடைக்காது. யார் வந்து ஒரு லேண்டில் வந்து சிங்கிள் பட்டாதாரராக இருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் வந்துட்டு இருந்தது. அதுலேயுமே நோ சீடிங் ப்ராப்ளம், இது வரைக்கும் நீங்கள் வந்து விவசாயம் எதுவுமே பண்ணல, ஏன்னா எல்லாமே விவோடைய அனுமதி இருந்தால் தான் இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். உங்கள் மாவட்டத்தை சாரி உங்களுடைய வில்லேஜில் இருக்கக்கூடிய கிராம நிர்வாக அலுவலருடைய அனுமதி இருந்தால் தான் உங்களுக்கு இந்த அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகும். சரிங்களா? அவங்களோட அனுமதி இல்லாமல் இது உங்களால் வந்து எதுவுமே பண்ண முடியாது. ஒரே குடும்பத்தில் எனது கணவர், மனைவி, குழந்தைகள் உள்ளடங்கியுள்ளனர். அதாவது நல்லா குடிக்கணும், ஒரு ஃபேமிலியில வந்து ஒரு ஒய்ஃபு, ஹஸ்பண்டு, ஒரு குழந்தைங்க, இவங்க 3 பேரும் தான் இருக்காங்க அப்படின்னா இவங்க தான் வந்து ஒரு குடும்பம் அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க உள்ளடங்கியது. மத்திய அரசின் PM Kisan திட்டத்தின் கீழ் குடும்பத்தினர் அனைவரும் பயன்பெறலாம் என சலுகையை வழங்கி உள்ளது. இதன் பின் இத்திட்டத்திற்கு விண்ணப்பிக்கும் தகுதியானது கணவர் அல்லது மனைவி ஆகிய 2 பேரில் ஒருவர் மட்டுமே உள்ளது அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. யாராச்சும் ஒருத்தவங்க தான் வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா வந்து இந்த PM Kisan அப்படிங்கிற இந்த திட்டத்துக்கு வந்து நீங்க அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து சொல்றாங்க. குடும்பத்தில் உள்ள இருவருமே PM Kisan திட்டத்தின் கீழ் விண்ணப்பித்து தகுதியாக ஆண்டுக்கு 6000 ரூபாய் நிதியுதவியை பெற முடியாது. இந்த 6000 ரூபாய் நிதி உதவி என்பது கணவன், மனைவி மற்றும் குழந்தைகள் ஆகிய அனைவரும் உள்ளடங்கிய முழு குடும்பத்தை சேர்ந்துதான் வழங்கப்படுகிறது. இதில் கணவர் விண்ணப்பித்து நிதியுதவி பெற்று வந்தால் மனைவிக்கு தனியாக நிதியுதவி கிடைக்காது. இருப்பினும் சில குடும்பங்களில் கணவர்கள் இன்றி மனைவியே குடும்ப தலைவராக இருப்பார்கள். இப்படியான சூழ்நிலையில் மனைவியே விண்ணப்பித்து PM Kisan திட்டத்தில் நிதியுதவி பெறலாம் அப்படிங்கிறதையும் தெளிவாக உங்களுக்கு மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நீங்க ஒரு ஃபார்மரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அது நீங்க மட்டும் தான் வந்து வாங்க முடியும். நீங்க வந்து ஒரு பட்டாதாரரா இருக்கணும், விவசாயத்துக்கான ஒரு பட்டாதாரரா இருந்தால் மட்டும்தான் நீங்க வந்து வாங்க முடியும் அப்படிங்கிறத சொல்றாங்க. இணையதளம் பார்க்கும்போது நீங்க வந்து ஒரு புதுசா வந்து ஒரு PM Kisan திட்டத்துக்கு நீங்க உள்ள போகணும்னா pmkisan.gov.in அப்படிங்கிற இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து ஒரு தகுதி உள்ள விவசாயியா இருக்கக்கூடிய பட்சத்துல மட்டும் நீங்க என்ன பண்ணணும்னா அப்ளை பண்ண முடியும். யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியாது, யாரெல்லாம் அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தகுதியில் வந்து ஒரு 7 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படிங்கிற ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இந்த PM Kisan அப்படிங்கிற திட்டத்திற்கு விண்ணப்பிப்பதற்கு நீங்க வந்து ஒரு விவசாயிகள், அதாவது விவசாயிகள் சார்ந்த ஒரு நிலப்பட்டாதாரராக நீங்க வந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிற சொல்றாங்க. நீங்க வந்து கவர்மெண்ட் ஸ்டாஃபா இருக்கக்கூடாது, மந்த்லி மந்த்லி பென்ஷன் வாங்கக்கூடிய ஒரு நபர்களா வந்து இருக்கக்கூடாது. அது எந்த பென்ஷனா இருந்தாலும் சரி, நீங்க கவர்மெண்ட் பென்ஷனு இல்லை ஓஐபி பென்ஷனு, நீங்க பென்ஷன் வாங்கக்கூடிய ஒரு ஓய்வூதியதாரராக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகையை வந்து வாங்குறோமே நாங்கள் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். ஏன்னா கலைஞர் மகளிர் உதவித்தொகை அப்படிங்கிறது வந்து அது ஜஸ்ட் வந்து ஒரு உதவித்தொகை தான் தவிர ஓய்வூதியம் அப்படிங்கிறது வந்து கிடையாது. சரிங்களா? அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து தொகுதி 4ஆம் பணியில் இருந்து ஓய்வு பெற்று 10,000க்கு குறைவாக ஓய்வூதியம் வாங்குபவர்கள் இத்திட்டத்தில் பயன்பெறலாம் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. மருத்துவர்கள், பொறியாளர்கள், கணக்காளர்கள் மற்றும் வழக்கறிஞர்கள் இது போன்ற தொழிலில் இருப்பவர்கள் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியாது அப்படிங்கிற கொடுத்துட்டாங்க. இதில் இருக்கக்கூடியவங்க நீங்கள் அப்ளை பண்ணாலும் உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிரும். ஏன்னா உங்களோட ஆதார் நம்பர் போட்டாலே உங்க எல்லாமே காமிச்சு கொடுத்துரும் நீங்கள் வந்து என்னவா இருக்கீங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு அட்வொகேட் வந்து அட்வொகேட்டாகவும் இருக்காங்க, ஃபார்மருக்கு இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறாங்கன்னா அவங்க அட்வொகேட் பார் கவுன்சில் பதிவு பண்ணாலே அங்கே அன்னைக்கு காமிச்சிரும் நீங்கள் வந்து ஒரு அட்வொகேட்டாக தான் இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்க வந்து ஈஸியாக வந்து அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியும். உங்களோட அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகும். சரிங்களா? அதுக்கப்புறம் விண்ணப்பிக்கும் விவசாயிகள் மற்றும் மக்கள் பிரதிநிதியாக இருக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு மக்கள் பிரதிநிதியாக வந்து இருக்கக்கூடாது. அரசு வருமான வரி செலுத்துபவராக இருக்கக்கூடாது. அதாவது இன்கம் டேக்ஸ் நீங்கள் வந்து பே பண்ணக்கூடிய ஒரு இன்கம் டேக்ஸ் பேயராக நீங்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த 7 தகுதி இல்லாத நபர்களை தவிர மீதி எல்லாருமே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து தாராளமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து இன்கம் ப்ரொஃபைலில் வந்து இன்கம் எவ்வளோ தான் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நீங்கள் வந்து விவசாய லேண்ட் வச்சிருந்து ஒரு பட்டாதாரராக இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அப்ளை பண்ணுறது நீங்கள் முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் பண்ண முடியும், ஆஃப்லைனில் பண்ண முடியாது. நீங்களே அப்ளை பண்ணுறதா இருந்தீங்க அப்படின்னா pmkisan.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு பண்ண தெரியல அப்படின்னா உங்கள் நியரஸ்ட்டாக இருக்கக்கூடிய சிஎஸ்சி காமன் சர்வீஸ் சென்டரில் போயிட்டு நீங்கள் உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய அடங்கல், உங்களுடைய சிட்டா எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க் பாஸ்புக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு PM கிசானுக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு அவங்களே வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுப்பாங்க. கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை உங்களுடைய விவசாய நண்பர்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.